அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ ஒரு பக்ரீத் விலாகோட தான் வந்திருக்கேன். லாஸ்ட்டாக நான் போட்ட வீடியோ ஈதுல் ஃபித்ரோட விலாக், Eid vlog போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டும் Eid vlog தான். கிட்டத்தட்ட ரொம்ப லாங்காக கேப் ஆகிடுச்சு. நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இதுதான் ஃபஸ்ட்டு இவ்வளோ லாங் நான் கேப் விடுறேன் வீடியோ போடாமல். ஸோ கரெக்டாக இருந்துச்சு டைம். ரீசன் இதனால அதனாலன்னு சொல்ல முடியல. முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கம்மியாகிடுச்சுன்னு தான் சொல்லணும். யூடியூப் வந்து வீடியோ போடுறது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே கம்மியாகிடுச்சு. ஏன்னா வியூஸும் கொஞ்சம் கம்மியாக தானே போகுது. அதனால் ஒரு ஒரு அந்த ஒரு பஞ்சே இல்லாமல் வீடியோ எடுத்து போடுறது ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ஈதுக்கு முன்னாடி கிச்சன்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக க்ளீனிங் ஒர்க்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். லாஸ்ட்டாக ரமதானுக்கு முன்னாடி ஃபுல் வீடும் க்ளீன் பண்ணது. அதுக்கப்புறம் க்ளீனிங் அப்படிங்கிற ஒரு வேர்டே நான் யூஸ் பண்ணவே இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அப்படியே விட்டாச்சு. ரொம்ப டஸ்ட் எடுத்துருச்சு. ஸோ கிச்சன் கவுண்டர் டாப்லேருந்து அப்புறம் பரணை மேலே எல்லாத்துலேயுமே ஒட்டடை சேர்ந்துருச்சு. சரி கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஊது வந்து நான் கபோர்ட்குள்ளே வச்சுருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன பூச்சி, வண்டு, எறும்பு இதெல்லாம் வராமல் இருக்கும். அண்ட் then next day வந்து ஈது அப்படின்றதுனால முன்னாடி நாளே வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் மாவு போட்டு வச்சுருந்தேன். மாவு போடுறப்ப இந்த உளுந்து எக்ஸ்ட்ராவாக போட்டு அதை ஆட்டி அதில் வடை சுட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நம்ம மிக்சியில் அரைச்சி வடை சுடுறதுக்கும் இந்த மாதிரி கிரைண்டரில் உளுந்து மாவு போட்டு வடை சுடுறதுக்கும் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். ஸோ வடைலாம் சுட்டு சாப்பிட்டு அன்றைக்கி நைட் படுத்தாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து கொஞ்சம் ஏர்லியராகவே எந்திரிச்சு ஃபெர்னி காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதனாலே ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா, மேனிட்ரி வருஷம் வருஷம் இப்படி தான் இந்த ஈது அப்புறம் பெருநாள் இதெல்லாம் வந்துட்டு கீர் இல்லாமல் முடியவே முடியாது. சுபு தொழுதுட்டு வரும்போது பால் வாங்கிட்டு வரேன்னாங்க. நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், டைம் ரொம்ப ஆயிடுச்சு. ஸோ அதனால் பால் பவுடர்லேயே ஃபுல்லாகவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் பவுடர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவேன். ரெண்டு லிட்டர் பால் எடுத்துக்குவேன், நார்மலாக ஆவின் பால். அது கூட பால் பவுடர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் நான் கீர் பண்ணுவேன். இந்த தடவை வந்துட்டு ஃபுல்லாகவே பால் பவுடர்லேயே பண்ணியாச்சு. ஸோ பால் பவுடர் அப்புறம் தண்ணிலாம் ஊற்றிட்டு அது நல்லா கொதி வரட்டும் அப்படின்னு விட்டாச்சு. அதிகமான குவான்டிட்டி அப்படின்றதுனால கொஞ்சம் பால் வந்து கொதித்து வர்றதுக்கு மட்டும் டைம் எடுக்கும். மற்றபடி இந்த ருமானி சேமியா வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். நெய் ஊற்றிட்டு வறுக்க வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாம் முந்திரி, பாதாம், அப்புறம் இந்த கிர்னி விதை, வெள்ளரி விதை எல்லாத்தையும் வந்துட்டு வறுத்து ஓரமாக எடுத்து வச்சுக்கிட்டேன்.
பால் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு டின் வந்து கண்டென்ஸ்ட் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். கண்டென்ஸ்ட் மில்க் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வறுத்த ருமானி சேமியாவை உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறம் வறுத்த நட்ஸு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, சுகர் வந்து ரெண்டு டின் கண்டென்ஸ்ட் மில்க் ஊற்றிருக்கோம். சுகர் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கணும். ஸோ அது ஃபைனலாக நீங்கள் பார்த்து அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பராக நமக்கு வந்து ருமானி சேமியா ரெடி ஆகிடும். இது வந்து ஆரம்பத்தில் வந்து தண்ணியாக தான் இருக்கும். போக போக அது அப்படியே திக்காக மாறிடும் நமக்கு. ருமானி சேமியா வந்து இந்த கொண்டை சேமியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நான் எடுத்திருக்கேன். அவனில் தான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அவனில் வறுக்கும் போது ஈஸியாகவும் வறுத்துரும். அது மட்டும் இல்லாமல் கலரும் ஈவனாக நமக்கு கிடச்சிரும். அதனால் அவன்லேயும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் எப்பயுமே சிம்பிளாக தான் வச்சுக்குவோம். லன்ச் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக மட்டன் அந்த மாதிரிலாம் செய்கிறது. பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் போட்டுட்டு சேமியா பிரியாணி தான், கூட கீர், அவ்வளோதான். ஸ்பெஷலாக வேறு எதுவுமே இல்லை. இந்த சேமியா பிரியாணி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஸோ பட்டாணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதான் வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எண்ணெயில் தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிட்டு கூட வெஜிடபிள்ஸ் சேர்த்து வெஜிடபிள்ஸ் நல்லா சாட்டே பண்ணி நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு அப்புறம் சேமியா ஒரு பவுல் நீங்கள் சேமியா எடுத்தீங்க இல்லை ஒரு கப் சேமியா எடுக்கிறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று தண்ணி வச்சாலே கரெக்டாக இருக்கும். ஸோ தண்ணி அளந்து ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதி வந்தோன்னே உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சேமியா போட்டு தம்பிட்டு இறக்கிற வேண்டியது தான். நைட் வந்து மெஹந்தி வச்சுருந்தோம். பக்கத்தில் தான் ஒரு ஷாப்பில் போய் டூ வெரைட்டிஸ் கோன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ நௌரினுக்கு வச்ச கோன் வந்து செவக்கவே இல்லை. ரொம்பவே டிசப்பாயிண்டட் ஆகிட்டா அவள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் வந்து வேறு பிராண்ட் கோனும் இன்னொரு கையில் இன்னொரு பிராண்டு கோனும் வச்சுருந்தேன். ஸோ ஒரு கையில் நல்லா டார்க்காக பிடிச்சிருந்துச்சி, இன்னொரு கையில் பார்த்திங்கன்னா லைட்டாக தான் இருக்கும். அதை நான் குக் பண்ண குக் பண்ண அந்த கலருமே போயிருச்சு லெஃப்ட் சைடில். இந்த தடவை குர்பானி வீட்டில் கொடுக்கல. ஸோ வெளியே ஒரு இடத்துல தான் வச்சு அங்கே குர்பானி கொடுத்துட்டு அப்புறம் கறியெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டு குட்டி பசங்க இந்த ஆடை பார்த்து அவ்வளோ பயப்படுவாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆடு வீட்டில் கட்டி இருந்துச்சு அப்படின்னா அதை தாண்டி வெளியே போகிறதுக்கோ சரி உள்ளே வரத்துக்கோ சரி அவ்வளோ பயப்படுவாங்க. ஆனால் தூரத்துலேருந்து அந்த ஆடு கூட பேசுகிறது, அதுக்கு ஃபுட்டு கொடுக்குறது அப்படின்ட்டு ஃபன்னாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா நியாஸ் இப்போ நல்லாவே வளர்ந்துட்டான். ஆடு கிட்ட போய் அது தொடுறதுக்கே பயந்த ஒரு குட்டி பையன் இப்போ அந்த ஆடை தூக்கிட்டு போய் குர்பானி கொடுக்குற அளவுக்கு வந்து வளர்ந்துட்டாரு. ஸோ இந்த வீடியோ கிளிப் அவர் தான் எனக்கு எடுத்து கொடுத்தாரு.
ஈத் மினி vlog வந்து போட்டிருந்தேன். ஸோ அதில் நான் கட்டியிருந்த இந்த புடவை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நௌரின் ட்ரெஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. எல்லா டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். ஸோ ஈத் மினி vlogல என்னோடய சாரீ பற்றி நான் சொல்லி தான் இருந்தேன். திருப்பியும் ரெண்டு மூணு பேர் வந்து டிஎம் பண்ணி தனியாக கேட்டிங்க. ஸோ அதை நான் சொன்னதை சரியாக கவனிக்கலையா என்னென்னு எனக்கு தெரியலை. ஸோ இந்த தடவை ஈதுக்கு பெருசாக ட்ரெஸ் எடுக்கிற ஐடியா எதுவும் இல்லை. ஏன்னா என்கிட்ட ஒரு சுடிதார் இருந்துச்சு. ஸோ அதே வேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். நௌரினுக்கு மட்டும்தான் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அம்மா கூட சும்மா வெளியே போனப்போ இந்த சாரீ பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி மதர்ஷாவில். ஸோ அந்த சாரீ வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு எடுத்துட்டேன். நௌரியோட இந்த ட்ரெஸ் வந்து ஒரு பாகிஸ்தானி சூட், பொர்ஷுவாக்கம்ல இருக்க சுடிதார் பார்க் அப்படிங்கிற ஒரு ஷாப்பில் தான் எடுத்தேன். இவளோட ட்ரெஸ் வந்து த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். ஸோ அடிக்கடி கையை பார்த்துட்டு உங்களுக்கு மட்டும் நல்லா செவந்திருக்கு, எனக்கு செவக்கவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. ஸோ ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து ஈரல் கிரேவி, தயிர் பச்சடி, மட்டன் பிரியாணி, குலாப் ஜாமுன் இதெல்லாம் தான் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்துச்சு. என்னோடய சிஸ்டர் வந்து மட்டன் பிரியாணி நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து ஈரல் கிரேவி பண்ண போகிறேன். இந்த ஈரலில் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல், கிட்னி, அது கூட வந்து இந்த சுவரொட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, மண்பத்தை, அதையும் சேர்த்து மூணுத்தையுமே ஒன்றாவே வந்து ஒரு கிரேவியாக பண்ணியாச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும், தனித்தனியாக அதை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிக் டேயில் வந்து மூணுத்தையும் ஒன்றா போட்டு சமைக்கிறது தான் வழக்கம். ஸோ அதே மாதிரியே செஞ்சாச்சு. ஈரல் கிரேவி ரெசிபி ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இன்னொரு சின்னதாக ஒரு ரீகேப் வந்து பார்த்துடலாம். ஸோ எண்ணெய் யூஸ் பண்ணுறதை யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து நெய் யூஸ் பண்ணுறேன். பட்டை கிராம்பு, ஏலக்காய், காஞ்ச மிளகா, அது கூட போய் சோம்பு போட்டு வெட்டி வச்ச வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி குர்பானி கறி செய்யும் போது எப்பயுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சள் தூளும் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த நீச்சு வாசனை அதெல்லாம் ரொம்ப வராமல் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஈரல் சேர்த்துட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கூடவே மிளகு சீரக பொடி, உப்பு, அது கூடவே கொத்தமல்லி தூவி நல்லா கொதி வந்தோடனே இறக்கிடணும். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, அவ்வளோதான். சூப்பராக ஈரல் கிரேவி ரெடி ஆயிரும். பார்த்தீங்களா, இதே தான் வேலை. இவ் நௌரி தான் ரொம்ப பண்ணுவான், நியாஸ் கூட அதிகமாக பண்ண மாட்டான். கேமரா நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்னோடய வேலையை செய்யும் போது நடு நடுவில் வந்து இந்த மாதிரி கையாட்டுறது, காலாட்டுறது, இந்த மாதிரி வேலையை நிறைய பண்ணுவாள். ஸோ இந்த மாதிரி எலும்பு வந்து நல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த நல்லி தான் ஃபுல்லாக. அது நல்லி வந்து ரொம்ப லாங் லாங்காக இருந்தது. சரி எடுத்து வச்சா சூப் மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணியே உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி கறியும் வந்து கொஞ்சம் கபாப் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டு பேட்ச் எடுத்து வச்சுட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேட்ச் வந்து உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா குக்கரில் விசில் விட்டு அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். ரசம் அப்புறம் வந்துட்டு இந்த சாம்பார் சாதம்லாம் பண்ணும்போது ரோஸ்ட் மாதிரி பண்ணி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் அதையும் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் அந்த அன்னைக்கே பண்ணால் தான் அந்த மட்டனோட நீச்சி ஸ்மெல்லாம் ரொம்ப இல்லாமல் நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு வாஷ் பண்ணி அதை ஸ்டோர் பண்ணால் மட்டுமே தான். நம்ம பாட்டு அப்படியே ஒரு ஒரு கவரில் சுற்றி ஃப்ரீசரில் தள்ளிட்டு அதுக்கப்புறம் அது வந்து ஐஸ் போனதுக்கப்புறம் ஒன்று ஒன்றும் நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்மெல் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் அன்னன்னைக்கே வந்துட்டு அதை பண்ணி டக்கு டக்குன்னு கையோட ஃப்ரீசரில் தள்ளியாச்சு. அடுத்து குலாப் ஜாமுன் தான் பண்ண போகிறேன். ஸ்வீட்லெஸ் கோவா ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன், ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் இருக்கும். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா, கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு இது நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுடுங்க. இதுக்கு இடையில வந்து சுகர் சிரப் நான் சைடில் ரெடி பண்ணிக்கிட்டேன். அது வந்து ஒரு கப் சுகருக்கு ஒரு கப் தண்ணி, கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டுட்டு ஏலக்காய் பொடி, அப்படி இல்லைனா நீங்கள் சாஃப்ரான் ஆட் பண்ணுறதா ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு அது நல்லா ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி இறக்கி ஓரமாக வச்சுக்கோங்க. சுகர் சிரப் சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ குலாப் ஜாமுன் பொரிக்கிற விதமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விதம். எப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், எண்ணெய் வந்து சூடே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஃப்ளேமில் வச்சுட்டு பால்ஸ் போட்டுட்டு நான் இப்போ ஒரு சுற்றி விடுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுற்றி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் கலரில் வந்துடும் பால்ஸு. இல்லை அப்படின்னா மேலே மட்டும் கோல்டனாக இருக்கும், கீழே வந்து ஒயிட்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து கலர் வந்து கொஞ்சம் அன்ஈவனாக நமக்கு தெரியும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு குலாப் ஜாமுனும். லன்ச் சூப்பராக சாப்பிட்டு முடித்தோம். மட்டன் பிரியாணி, ரைத்தா, ஈரல் கிரேவி, குலாப் ஜாமுன் எல்லாமே. ரம்ஜான் பெருநாளுக்காவது ஆஃப்டர்நூன்லாம் வந்து கொஞ்சம் டைம் கிடைக்கும், நம்ம கொஞ்சம் தூங்கி எந்திரிக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். பட் பக்ரீத்க்கு அப்படி ரெஸ்ட்டே எடுக்க முடியாது, கரெக்டாக தான் இருந்துச்சு டைம். பட் இந்த தடவை எங்களுக்கு சீக்கிரமாகவே குர்பானி கொடுத்த கறியெல்லாம் வந்ததுனால ஆஃப்டர்நூன் கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட தூங்கி எந்திரிச்சோம். அதுக்கப்புறம் மக்ரிப் தொழுதுட்டு மட்டன் நான் ஆஃப்டர்நூன் குக் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். ரூம் டெம்பரேச்சரில் வந்துருச்சு. ஸோ தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு அதை வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் ஃப்ரீசரில் வந்து வச்சாச்சு. அடுத்து வந்து டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இடியாப்பம், மட்டன் ஒயிட் குருமா, அதுக்கப்புறம் கேரமல் ப்ரெட் புட்டிங் இதெல்லாம் தான் பண்ணியிருந்தேன். ஸோ நான் வந்துட்டு குலாப் ஜாமுன் ஃப்ரை பண்ணேன் இல்லையா, அதே ஆயில் வந்து ஊற்றிக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கல்பாசி, கூடவே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ரெண்டு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. குர்பானி கறி அப்படின்னாலே நீங்கள் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டன்ஸ்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன்.
நார்மலாகவே யார் வீட்லேயும் இந்த குர்பானி கறி வந்து அதிகமாக வந்து சாப்பிடவே மாட்டாங்க. கிட்ஸு, ஜென்ட்ஸ் யாருமே. எங்கள் வீட்டில் அப்படி தான், அம்மா வீட்லேயும் சரி, எங்கள் ஹஸ்பண்ட் வீட்லேயும் சரி, குர்பானி கறி நார்மலாக கிரேவி பண்ணாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, அது சாப்பிடவே மாட்டாங்க, அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஹோட்டல் ஸ்டைல் ஒயிட் குருமா வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மட்டன் வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து நான் தேவையான அளவு தண்ணி விட்டு லிட் போட்டு மூடிட்டேன். அது ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் வந்ததுக்கப்புறம் சிம் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் விட்டுட்டேன். அது நல்லா குக் ஆகட்டும். இதுக்கிடையில் ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சிம்பிள், ஒன்றுமே இல்லை. ஒரு குழிக்கரண்டி வந்து தனியா, அரை குழிக்கரண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீரகம், கால் குழிக்கரண்டி வந்து நீங்கள் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஃபைனலாக வந்துட்டு சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் எல்லா குர்பானி கறிக்கும், நீங்கள் குர்பானி கறியில் வந்து கிரேவி பண்ணுறீங்க, வறுத்து எடுக்கிறீங்கன்னா கூட மேலே தூவிட்டு அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். அந்த பச்சை ஸ்மெல் இருக்காது. அடுத்து கேரமல் ப்ரெட் புட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு நாலு முட்டையை மிக்சியில் ஊற்றிட்டு நான் ரெண்டு கப் வந்து பால் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். ஒரு அஞ்சு ப்ரெட் ஸ்லைஸ் வந்து நான் என்ன பண்ணேன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி ரவை மாதிரி பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நம்ம முட்டையை அடித்தோம் இல்லையா, அந்த மிக்சரை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மேலே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். வெனிலா எசன்ஸே எனக்கு போதுமானதாக இருந்தது. சைடில் வந்து நான் வந்து கேரமலும் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஒன்றுமே இல்லை, சர்க்கரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரையும் நல்லா நம்ம கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் அதை ஸ்டீம் தான் பண்ண போகிறேன். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அது கீழே வந்து கேரமல் நான் ஊற்றிட்டேன் இல்லையா, மேலே இந்த ப்ரெட் புட்டிங் ஊற்றிட்டு நம்ம அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ ஒயிட் குருமாவுக்கு நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது கூடவே இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. கூடவே வந்து தயிர், அவ்வளோதான். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வந்து இந்த கிரேவியில் வந்து சேர்க்க போகிறோம். கறி பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிரும். லைட் பிங்காக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே குக் ஆகிடும். கொஞ்சம் சிகப்பாக இருந்துச்சு அப்படின்னா குக் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டு குர்பானி கறி எந்த அளவுக்கு வேகுதுன்னு பார்த்து நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பேனில் வந்து மாற்றிடுறேன். சைடில் வட்லாப்பமும் வந்து குக் ஆகிக்கிட்டு இருக்குது. வட்லாப்பம் மேலே வந்து அலுமினியம் ஃபாயில் போட்டு கவர் பண்ணி நீங்கள் குக் பண்ணுறதான் குக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மேலே ஒரு லிட் போட்டு மூடிடுங்க. நான் வந்து இப்போ என்ன பண்ணேன்னா, லிட் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு கிளாத்தை நல்லா சுற்றிட்டேன், தண்ணி உள்ளே வடியக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ சூப்பராக மட்டன் குக் ஆகிடுச்சு. அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அரைச்ச அந்த தேங்காய், முந்திரி பருப்பு, தயிர் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை உள்ளே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஒயிட் குருமாக்கு காரம் கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மிளகு கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். அது கூட அந்த பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அவ்வளவுதான். மிளகாய் தூளோ இல்லை நம்ம மஞ்சள் தூளோ எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. தக்காளியும் நம்ம சேர்க்கலை. தக்காளிக்கு பதில் நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். அதுலேருந்து மைல்டான புளிப்பு வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வருத்தம் இல்லையா, தனியா, மிளகு, சீரகம், சோம்புலாம், அந்த பவுடரை இப்போ மேலே ஃபைனலாக தூவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லிட் போட்டு மூடி அந்த தேங்காய், முந்திரி பருப்பு, அந்த பச்சை மிளகாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க ஒரு பத்து நிமிஷம். இந்த மட்டன் ஒயிட் குருமா என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. இது குர்பானி கறியில் செஞ்ச மாதிரி தெரில, மட்டன் நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரேவி வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. அது எக்ஸாம்பிளுக்கு வேறு ஒரு விஷயம் சொன்னாங்க, ஒரு ரெண்டு பீஸ் மட்டனை போட்டு ஒரு டப்பா வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூபான்னு சொல்லிட்டு விற்கிறானுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கேரமல் பிரெட் புட்டிங் ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது லேயர் பாருங்களேன், சாண்ட்விச் மாதிரி அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருந்தது. நான் டூ பேட்சஸ் வந்து குக் பண்ணி எடுத்தேன். அண்ட் then டின்னரும் சூப்பராக சாப்பிட்டு முடித்தோம். ஸோ இப்படி தான் ஈத் டே எங்களுக்கு போச்சு. உங்களுக்கு எப்படி போயிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அப்படின்னா vlogல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும். என்னை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இன்னும் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.